ஏய் எப்பா எம்புட்டு நேரமா இங்கிட்டே நின்றுகிட்டு இருக்கிறது? யா வசந்தி அக்கா, ராணி அக்கா, கீதாட்டெல்லாம் சொல்லிட்டு வந்தியா?
சொல்லிட்டேன் சின்ன பொண்ணு, நீங்க போங்க, நாங்க பின்னாடியே வாரம் சொன்னா.
ஏ எப்பா கல்யாணத்துக்கு போக முடியல, வரவேற்பு விருந்துக்காவது கரெக்டா போகணுமா இல்லையா? இல்லைன்னா சாப்பிடுற நேரத்துக்கே போகணுமா? அவங்க என்ன நினைப்பாங்க அந்த ஜெயாக்கா, சாப்பிடுற நேரத்துக்கு கரெக்டா வந்துட்டாளுங்கன்னு நினைப்பாங்க.
ஏட்டி சின்ன பொண்ணு, வரவேற்புனாலே விருந்து தானே வைக்க போறாங்க, சாப்பிடுற நேரத்துக்கு போனா போதும் முட்டி.
ஏ எப்பா இந்த ராணி அக்கா சீக்கிரமாவே கிளம்பி வராதே, இது வார நேரத்துக்கு அங்க சாப்பாடு தீந்து போனாலும் போயிரும். நான் வேற காலையில இருந்து பட்டினியா கிடைக்கேன், அங்க போய் மட்டன் பிரியாணி மட்டன் சுக்கா சாப்பிடணும்னு நம்ம போற நேரத்துல இல்லாமத்தே இருக்க போகுது.
ஏட்டி சின்ன பொண்ணு புலம்பாம இருடி, அதெல்லாம் இருக்கும்.
ஏ வசந்தி அக்கா மொட்டை ஆச்சிட்ட சொன்னியா?
சொல்லிட்டேன் சின்ன பொண்ணு, மொட்டை ஆச்சியும் தாத்தாவும் நேரா பஸ் ஸ்டாண்டுக்கே வந்தேன்னு சொல்லிட்டாங்க.
என்னது தாத்தாவுமா?
ஆமாண்டி சின்ன பொண்ணு, மொட்டை தாத்தாவுக்கு ரொம்ப நாளா மட்டன் பிரியாணி சாப்பிடணும் போல ஆசையா இருந்துச்சா, அதான் அவரையும் கிளப்பி கூட்டிட்டு வராங்களாம். அவங்க கரெக்டா அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருவாங்கடி.
ஏய் எப்பா சோறுனா பாஞ்சில ஓடியாராங்க. ஏய் எப்பா நின்று நின்று காலு வேற கடுத்து கிடக்கே. யா ராணி அக்கா.
அடியே சின்ன பொண்ணு செத்த அமைதியா இருடி, நீ இங்க இருந்து கூப்பிட்டா அவளுக்கு என்ன கேட்கவா போகுது, வந்துருவாங்கடி.
வசந்தி அக்கா வேணும்னா நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல போய் வெயிட் பண்ணுவோமே, அவங்க நேரம் அங்க வந்துருவாக்கா. நம்மளுக்கு வேற சோறு தீர்ந்து போயிட போகுதுக்கா.
அடியே இருடி, சோறு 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 சோறுன்னு அதெல்லாம் நிறைய டைம் பொங்கி வச்சிருப்பாங்க. நம்ம விட்டுட்டு போனா திரும்பி அவங்க வீட்டுக்கே போயிருவாங்கடி. கொஞ்ச நேரம் போரு, வந்துருவாங்க.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருந்தே நீ வருவாயென, பூத்து பூத்து கண்கள் பூத்திருந்தே நீ வருவாயென.
ஏ எப்பா இவளுக்கு மட்டும் எப்படித்தே சுசுதேசன் சாங் கிடைக்குதோ தெரியல. ஏட்டி சின்ன பொண்ணு போக மாட்டி.
ஏய் எப்பா வந்துட்டீங்களா? எம்மா நேரமா இங்க நின்றுகிட்டு இருக்கோம், உங்களுக்கு இப்பதான் விடுந்துச்சா? ஏ ராணி அக்கா நீனு ஏன் இப்படி லேட் பண்ணிக்கிட்டு இருக்க? சீக்கிரமா வரக்கூடாது.
ஏடி சின்ன பொண்ணு, நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம்டி. இந்த சரோஜாக்கா வீட்டுல வந்து காவு காவுன்னு கத்திக்கிட்டு கிடக்கும், அப்பதே குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி எங்க சரோஜாக்கா? அவங்க இன்னமும் குளிச்சுக்கிட்டே இருக்காங்க, நீங்க பின்னாடி வாங்க, நாங்க முன்னாடி போறோம் சொல்லிட்டு வந்துட்டோம்டி.
ஏய் எப்பா பல நாள் கழிச்சு நிக்கத்தேன் குளிக்கிறாக போல இருக்கு, அதனாலதான் இவ்வளவு நேரம் குளிக்கிறாக போல. ஏ ராணி அக்கா குளிச்சுட்டு வர வரைக்கும் இங்கதான் நிக்கணுமா இல்ல பஸ் ஸ்டாண்டு போவோமாக்கா? நம்ம போறதுக்குள்ளேயும் விளங்கிரும், அங்க பிரியாணி இருக்குமோ முடிஞ்சிருக்குமோ தெரியலையேக்கா.
இவ இப்படித்தாக்கா வந்ததுல இருந்து பிரியாணி முடிஞ்சிரும் சீக்கிரம் வாங்க, பிரியாணி முடிஞ்சிரும் சீக்கிரம் வாங்கன்னு புலம்பி தள்ளுறாக்கா. சீக்கிரமா வாங்கக்கா, போய் தொலைவோம். சரி வாங்கடி, பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம்.
அப்ப சரோஜாக்கா
அவங்க நேரா பஸ் ஸ்டாண்டுக்கே வரேன்னு சொல்லிட்டாங்க, வாங்க கிளம்புவோம்.
பல நாள் கழிச்சு நான் பிரியாணி சாப்பிட போறேன், லெக் பீஸ் கேட்டு கேட்டு வாங்கி திங்க போறேன், வீட்டுக்கு கொஞ்சம் அள்ளிட்டு வர போறேன், குடுக்காட்டி சட்டியோட தூக்கிட்டு வருவேன்.
அட கடவுளே கடவுளே, பிரியாணி திங்கிறதுக்கு இம்புட்டு அலப்பறையா? அடியே, பிரியாணியே சாப்பிடாத மாதிரி இந்த ஆட்டம் போடுறாளே. ஏய் சின்ன பொண்ணு, இப்படியே ஆடிக்கிட்டு இருக்கலாம்னு பாக்குறியா? சீக்கிரமா வாடி, நம்ம போறதே லேட்டு, அப்புறம் பிரியாணி இருக்குமோ இல்ல எலும்புதே கிடக்குமோ தெரியாது.
அட ஆமா, இங்கே மணி 12:30 மணி ஆயிருச்சே. சீக்கிரமா ஓடியாங்க, பஸ்ல ஏறி போகணும்.
கோட்டிக்காரிகளா எம்புட்டு நேரமா பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுகிட்டு இருக்கிறது. இப்ப வந்துருவியா பொறவு வந்துருவியான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். போற வரகளாம் எங்களை ஒரு மாதிரி பாத்துக்கிட்டு போறாங்க டி.
தாத்தா நாங்க என்ன செய்யறது தாத்தா, நாங்கெல்லாம் காலையிலேயே வெள்ளனத்துல கிளம்பியாச்சு. இந்த ராணி அக்காவும் கீதாவும் வாரதுக்கு லேட் ஆயிருச்சு. இன்னும் அந்த சரோஜாக்கா வந்த பாடு இல்ல.
பாட்டிகளா, நாங்களே கிளடி கட்ட சீக்கிரமா கிளம்பி பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார்ந்து கிடக்கோம். குமரிக்கு கிளம்பி வர்றதுக்கு எம்மா நேரம் முடியும்? ஆச்சி, நானா சீக்கிரம் தான் கிளம்பிட்டேன் ஆச்சி. இந்த சரோஜா அக்காவால தான் லேட்டு. பாருங்க, இவ்வளவு நேரம் ஆகி இன்னும் வரக்கானா. அப்படி என்னதான் சீவி சிங்காரிக்கிறாங்களோ தெரியல ஆச்சி.
காலம் போன காலத்துல சீவி சிங்காரிச்சு என்ன பிரயோஜனம்? ஏன் இந்த சரோஜாக்கா இந்த அட்டூழியம் பண்ணுதுன்னு தெரியல. வீட்டுல இருக்கிற போது பங்கற மாதிரி இருக்கும், வேற எங்கேயாச்சும் கிளம்புறேன்னு சொன்னா போதும், அப்படியே புது பொண்ணு மாதிரி கிளம்பி வந்துருவாங்க.
நானும் என் பொண்டாட்டியும் எம்புட்டு நேரமா இந்த பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்து கிடக்கோம். அடிக்கிற வெயில்ல தாங்க முடியல. அம்புட்டு வேர்வை ஊத்து ஊத்துன்னு ஊத்துது. வெயிலோ மழையோ நான் தாங்கிக்கிருவேன், என் மொட்டை பொண்டாட்டி தாங்கிக்கிருவாளா? ஆல்ரெடி என் மொட்டை பொண்டாட்டிக்கு மொட்டை போட்டு வச்சிருக்கு. வெயில் அடிச்சு அடிச்சு அந்த மொட்டை பூரா கருப்பா போச்சு. ஏட்டிகளா கோட்டிக்கறிகளா, உங்களெல்லாம் இந்த கட்ட கம்பாளியை அடிக்கணும் டி, அடிக்கணும் டி.
தாத்தா கோச்சுக்கிறாதிய தாத்தா, கொஞ்சம் லேட்டா போயிருச்சு. அப்படி வெயில் அடிச்சுச்சுன்னா பஸ்ஸுக்குள்ள ஏறி உட்கார வேண்டியதானே? அடியே ராணி, என் வீட்டுக்காரர் பஸ்ஸுக்குள்ள போய் உட்காரலாம்னு சொன்னாரு. பஸ்ஸுக்குள்ளயும் போய் உட்கார்ந்து இருந்தோம். கண்டக்டர் என் மண்டையிலேயே தட்டி இறக்கி விட்டுட்டாருடி. எந்த கண்டக்டர் உங்க மண்டையில தட்டி இறக்கி விட்டாரு சொல்லுங்க. அந்த எடுவட்ட பையல நான் கிழிக்கிறேன் நல்லா. அந்த இருக்குல டி ஏசி பஸ்ஸுக்காரன், அவன் தாண்டி.
ஏ ராணி அக்கா, இவங்க சொல்ற பஸ் ஏசி பஸ்ஸுக்கா? அதுவும் சென்னை போற பஸ், சும்மா விடுவாங்களா?
ஏட்டி சின்ன பொண்ணு, வயசானவங்க சும்மா உட்கார்ந்துக்கிறது தானே கேட்டிருப்பாங்க.
ஆமா, அது நிழல் கூட பாரு, போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பாக்கா. ஏ தாத்தா, வயசான காலத்துல வீடடங்கி இருக்க வேண்டிதானே. இந்த மொட்டாச்சி வாரதே பெருசு, அவங்கள நம்பிக்கிட்டு நீங்க வேற வாரீங்களே. பஸ் இசுல ஏறேன்னு சொல்லிட்டு கீழே விழுந்துட்டா என்ன செய்யறது? வீட்டுல இருக்க வேண்டிதானே. மொட்டாச்சி ஒரு பாக்ஸ்ல பிரியாணி அள்ளிட்டு வந்தா உட்காந்து வீட்டுல வச்சு திங்க வேண்டிதானே. அதை விட்டு புட்டு வயசான காலத்துல ஏன் இப்படி மல்லு கட்டி வாரீங்க?
அடியே நெட்டச்சி, நானும் சொல்லிட்டேன் டி, வீட்ல இருங்க, உங்களுக்கு ஒரு பாக்ஸ் பிரியாணி அள்ளிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். அவருக்கு கல்யாண வீட்டு பிரியாணி அங்கேயே உட்கார்ந்து சாப்பிடணும் போல ஆசையா இருக்கா.
கட்டையில போற வயசுல கல்யாண பிரியாணி தேவையா?
ஏய் அப்பா, வெயில் என்ன கொளுத்து கொளுத்துது. இன்னும் அக்னி நட்சத்திரமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இந்த போடு போடுதே. எப்ப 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 எப்பா உடம்புலாம் எரியுது. பாத்தீங்களா கோமரிக்கா, உங்களாலேயே இந்த வெயில் தாங்க முடியல. கிளடி கட்ட நாங்கெல்லாம் என்னடி செய்வோம்?
வந்தேன் பாருக்கா ராணியக்கா, இன்னும் சரோஜாக்கா வரவே இல்ல. ஏன் தான் இந்த சரோஜாக்கா இப்படி பண்ணுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இப்ப பாரு மணி 1 ஆச்சு. 1 மணிக்கு போனா சாப்பாடு இருக்குமோ இல்லையோன்னு தெரியலையே.
கேட்டீங்களா? உங்களை நம்பித்தேன் வாரேன். எனக்கு மட்டன் பிரியாணி தின்னே ஆகணும். Ice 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 ice, cup ice, cone ice, ice ice ice.
ஏ ராணியக்கா, அங்க பாருக்கா ஐஸ் விக்குது. அடிக்கிற வெயிலுக்கு ஆளுக்கு 2 ஐஸ் வாங்கி தின்னா குளு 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 குளுன்னு இருக்குங்கக்கா. ஐஸ் வாங்கி சாப்பிடுவோமா?
அடியே கூறு கட்டவளே, இன்னும் மத்தியான சாப்பாடே சாப்பிடல, அதுக்குள்ளே ஐஸுக்கு போயிட்டா. அடியே சின்ன பொண்ணு, மத்தியானம் விருந்துக்கு தானே போறோம், அங்க பிரியாணி கொடுத்து கப் ஐஸும் கொடுப்பாங்கடி. நீ எத்தனை வேணாலும் சாப்பிடலாம். இப்பயே தின்னா சாப்பிட முடியாது பாத்துக்க பிரியாணிய.
அட ஆமா கீதா, நல்ல வேலைக்கு ஞாபகப்படுத்துன. இல்லைன்னா தேவையில்லாம காசுதான் வேஸ்டா போயிருக்கும். விருந்துக்கு போயிட்டு நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு ஒரு 4-5 கப்பு அள்ளிட்டு வரணும். வீட்டுல வச்சு வச்சு திங்கணும் ஒரு வாரத்துக்கு. ஏய் அம்மா, போதுமாக்கா உங்களுக்கு நேரம்? எம்புட்டு நேரம் கழிச்சு வாரீங்க.
அடியே சும்மா இருட்டி, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், குளிச்சு இழுச்சிட்டு நல்ல மேக்கப்போட போனா தானே நல்லா இருக்கு. உன்னைய மாதிரி மூஞ்சிய மட்டும் கழுவிட்டு புது Dress போட்டுட்டு போனா நல்லாவா இருக்கு?
ஏய் சரோஜாக்கா, இன்னைக்கு அதிசயமா குளிச்சுட்டேன்னு எங்களை எல்லாம் டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ?
அடி போட்டி கோட்டிக்காரி, அடியே சீக்கிரமா பஸ்ல ஏறுவோம்டி, வெயில் அதிகமா பட்டு மேக்கப் கலந்துர போகுது, சீக்கிரம் வாங்கட்டி. ஏய் அப்பா, நாங்கெல்லாம் கருவாடு மாதிரி வேகாத வெயில்ல காஞ்சுக்கிட்டு இருக்கோம். இவ செத்த நேரம் வரவும் வெயில் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு தைய தக்க தைய தக்கன்னு குதிக்கிறாங்க. சரி விடுங்க மொட்டாச்சி, அதான் சரோஜாக்கா வந்துட்டாங்கல்ல. இவளுகளுக்கெல்லாம் போறாம இவளுகளை விட அழகா கிளம்பி வந்திருக்கேன்ல, வயித்தெரிச்சல் தாங்க முடியாம இப்படி கத்துறாளுக. சரி சின்ன பொண்ணு, எம்புட்டு நேரமா இங்கிட்டே நின்றுகிட்டு இருக்கிறது, நம்ம ஊரு போற பஸ் எதுன்னு பாருடி.
ஏக்கா பஸ்ல ஒண்ணு எழுதி இருக்காங்க, நம்ம போனா அந்த பஸ் இல்லைன்னு சொல்றாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியலையே. ஆனா ஏகப்பட்ட பஸ் நிக்கிது.
சின்ன பொண்ணு கண்டக்டர் கேளு சின்ன பொண்ணு, அவர் கரெக்டா சொல்லுவாரு. அவர் சொன்ன பஸ்ஸை பார்த்து நம்ம ஏறி உட்காந்துருவோம். அப்புறம் நேரம் ஆக ஆக கூட்டம் அதிகமாயிரும் சின்ன பொண்ணு. ஆமாண்டி சின்ன பொண்ணு, கூட்டம் அதிகமாயிருச்சுன்னா நம்ம கூட நின்றுட்டு போயிடலாம். ஆனா வயசானவங்களையும் கூட்டிட்டு போறோம்ல, அவங்கள உட்கார வைக்கிறதுக்கு சீட்டை பிடிக்கணும்டி.
சரி, அந்த நிக்கிறார் ஒரு கண்டக்டர், அவர்கிட்ட கேட்டுட்டு வாரேன். கண்டக்டர், இது பாரதி நகர் போகுமா?
ஆ போகுமா போகுமா, இன்னும் 10 நிமிஷத்துல பஸ் எடுத்துருவோம், சீக்கிரம் ஏறுங்கம்மா.
ஓ அப்படியா, இந்த கூப்பிடுறேன். ஏய் ராணிக்கா, ஓய், இந்த பஸ் பாரதி நகர் போகுமாக்கா? சீக்கிரம் வா.
ஓ அப்படியாடி, சீக்கிரமா சீட்டை புடி, நான் இவளையெல்லாம் கூட்டிட்டு வாரேன்.
ஆ சரிக்கா. அக்கா எல்லாரும் பஸ்ல ஏறியாச்சுல?
ஆ ஏறியாச்சுடி. சின்ன பொண்ணு ஏண்டி இப்படியே நின்றுகிட்டு இருக்கிறவ, சீட்டு தான் கிடக்கல, போய் உட்காருட்டி.
ஏக்கா இருக்கட்டுக்கா, சிங்கம் சிங்கிளா நின்றுக்கிட்டு தான்க்கா வரும். முட்டி சத்தவுக்கு தான் இப்படி உட்கார்ந்து இருப்பாங்க. ஏ தாத்தா, சீட்டு தான் இவ்வளவு இருக்குல்ல, ஏன் சீட்ல உட்காராம கீழே உட்கார்ந்துருக்கீங்க? சீட்ல வந்து உட்காருங்க.
இருக்கட்டும் நெட்டச்சி, எனக்கு கீழே உக்காந்தாத்தே உக்காந்த மாதிரி இருக்கும்.
ஏய் அப்பா, எனக்கு என்ன கணறு கணறுது, மேக்கப் பூரா போயிரும் போல இருக்கு. இந்த பஸ் எப்பத்தே எடுப்பாங்களோ?
எல்லடி ஒரு நாளைக்கு மேக்கப் போட்டதுக்கு என்ன பில்டப் பண்ணிக்கிட்டு கிடக்கு.
அப்பாடா, ஒரு வழியா பஸ் எடுத்துட்டாங்க. இப்பத்தே செத்த காத்து வருது. காத்தடிக்க வந்தே நல்லா இருக்கு.
ஏக்கா இப்ப ஏன் மணி 2 மணி ஆயிருச்சே, நம்ம போறதுக்குள்ளயும் பிரியாணி இருக்குமா முடிஞ்சிருமா?
இவ ஒருத்தி பிரியாணி பிரியாணி பிரியாணின்னு ஏலம் விட்டுக்கிட்டே கிடப்பா. அதெல்லாம் கல்யாணக்கார வீட்டுல பிரியாணி எல்லாம் இருக்கு முட்டி. பஸ் போன வேகத்துல என்ன பிரேக் டவுன் ஆகி நிக்குது? அடியே சின்ன பொண்ணு, என்னன்னு கேளுடி.
ஐயோ கடவுளே கடவுளே, இப்பதான் பஸ் போய் 10 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படி நின்றுச்சே. Conductor conductor.
என்னம்மா ஏன் இப்படி அலறிக்கிட்டு கிடக்க?
ஏன் போய்கிட்டு இருந்த பஸ் திடீர்னு நின்றுச்சு?
எம்மா இங்க யாரோ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கம்மா. இதுக்கு மேல பஸ் எல்லாம் போகாது, இறங்கிக்கிறீங்க எல்லாரும், வீடு போய் சேருங்க நடந்தே.
என்னது போராட்டம் நடக்குதா? அப்ப மட்டன் பிரியாணி?
நான் மட்டன் பிரியாணி சாப்பிடாம இந்த இடத்த விட்டு வர மாட்டேன். யோ தாத்தா, இங்கேயே மனுஷ மக்க வீடு போய் திரும்புவோமான்னு தெரியல, உனக்கு என்ன மட்டன் பிரியாணி கேக்குது? மட்டன் பிரியாணி வீட்டுல போய் கஞ்சிய குடியா.
எல்லாம் எல்லாம் இந்த சரோஜாக்கா வேலைதான். மேக்கப் போடுறேன் கிளம்புறேன்னு சொல்லி லேட் ஆக்கி லேட் ஆக்கி இப்போ மட்டன் பிரியாணி சாப்பிட முடியாத மாதிரி பண்ணிருச்சு. சரோஜாக்கா உன்னைய.
அமுகு டுமுகள் அமால் டுமால், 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 அமுகு டுமுகள் அமால் டுமால்.